அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நம்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள், நமஸ்காரங்கள். ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். அதாவது ஒரு ஒரு மாசமுமே மாத பலன்கள், வார பலன்கள், புத்தாண்டு பலன்கள் மாதிரி நிறைய விஷயம் போட்டுருக்கோம். நிறைய பேருக்கு அது யூஸ் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதுக்கும் மேலே எனக்கு ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ வந்தால் கூட இத்தனை பேர் வந்து எனக்கு மெசேஜ்லேயும் ஃபோன்லேயும் கன்வே பண்ணுறீங்க, ஹெல்த் பார்த்துக்க சொல்லி. உங்களுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் பேராதரவுக்கும் என்னுடைய சந்தோஷத்தையும் இன்னும் நான் எப்படி உங்களுக்கு நன்றி கடன் பண்றேன்னு எனக்கு தெரியல. இன்ஃபேக்ட் அது இது ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால அது ஒரு பெரிய ஒரு கடவுளுடைய அனுகிரகமா நடக்கிறேன். இத்தனை பேருடைய பாசம். நன்றி, நன்றி, நன்றி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வார பலன்களை தான் இப்போ பார்க்க போறோம். வார பலன்கள் தான் மெயினாக பார்க்க போறோம். பதிமூன்றாம் தேதி ஏப்ரல்ல இருந்து பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் வரைக்கும் இந்த வருஷம் வந்து ஆரம்பிக்கிறது. விஸ்வாவசு ஆண்டிற்கான புத்தாண்டு பலன்கள் அது ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஆஹ் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ். சரி, இந்த வருஷம் என்ன பண்ணோம்? விஸ்வாவசு ஆண்டு பதினாலாம் தேதி காத்தால பிறக்குது. எந்திரிச்சோன்னா காலையில் நாலே முக்காலுக்குள்ள குளிச்சோன்னும். குளிச்சுட்டு நேரடியாக போய் போய் வந்து க- அதாவது பல்லு விளக்காம முகம் வந்து கழுவாம டேரெக்டாக போய் கண்ணாடியில பார்க்கறது, பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, இப்படிலாம் பண்ணக்கூடாது. என்னன்னா காலையில நாலே முக்காலுக்குள்ள குளிச்சணும். குளிச்சுட்டு இந்த வருஷம் வந்து நிறைய பீடைகளும் நிறைய செலவுகளும் சரியில்லாத ஒரு கா விஷயம்தான் இருக்கு. அதுக்கு என்ன பரிகாரம்னு சொன்னோம்னா, வேப்பந்தலையும் வெல்லமும் கலந்த ஒரு கலவை நம்ம உருவாக்கணும். அதை உருவாக்கிட்டு அதை நம்ம எடுத்துக்கணும். உள்ள எந்திரிச்சோன்ன குளிச்சுட்டு போய் முகம் எதுல பார்க்கணும்னா கண்ணாடியில பார்க்கக்கூடாது. ஒரு சின்ன தாமானத்துல இல்லை ஒரு சின்ன ஒரு இதுல வந்து நீங்க நெய் ஊத்திக்கணும். நெய்யில போய் உங்க முகம் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வேப்பந்தலையும் வேப்பங்கொழுந்தை வந்து அரைச்சு அதை வந்து வெல்லத்தை போட்டு சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டீங்கன்னா எந்த தோஷமும் உங்களை ஒன்றும் செய்யாது. இவ்வளோ கிரகம் சேர்ந்துருக்கு, ஒன்றும் சரியில்லை, ஆரம்பமே இப்படி நெகட்டிவாக தான் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணும்? பிராயச்சித்தம் இருக்கே, நமக்கு தான் வந்து கடவுள் கொடுத்துருக்கானே.
பிராயச்சித்தமும் பரிகாரமும் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். அதனால எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிதான் நான் சொல்றேன். ரெண்டாவது, இந்த வருஷம் இந்த வாரத்துடைய முதல் பலன் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்க்கணும். முதல் என்னன்னா, இந்த ராசி மண்டலத்திலிருந்து முதல் விஷயம், இந்த மீனத்திலிருந்து சூரியன் சனியுடன் அடைபட்டிருக்கக்கூடிய நிலைமைகள்ல இருந்து சனி சூரியனை விட்டு போறான். அதாவது சூரியன் வந்து கிளம்பிடுறாரு. எங்கன்னா உச்சம் பெறக்கூடிய ஸ்தானத்துக்கு போகிறார். மேஷத்தில் சூரியனாக இருக்கப்படுகிறார். பதிமூணு பதினாலு பதினஞ்சு காலையில வரைக்குமே சந்திரன் வந்து துலாத்துல இருக்காரு. சூரியனுடைய நேரடி பார்வையில் இருக்கிறார். சூரியனுடைய நேரடி பார்வையில் இருக்கிறதுனால ஒண்ணு. ரெண்டாவது செவ்வாயுடைய பார்வையிலும் இருக்கிறார். அதனால பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூன்று நாட்கள் கண்டிப்பா இந்தோனேஷியா, தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் இந்த ஏரியா ஃபுல்லா வந்து நிலநடுக்கம், பூகம்பம், தீ விபத்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க கேள்விப்படுவீங்க. இன்னொன்னு, ஜாதகத்தின் பிரகாரம் தனிப்பட்ட ஜாதகம் வந்து பேசிக்கலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தாலும் வீரியம் அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்துக்கு சந்திரன் வரார். காலபுருஷனுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திரன் வருவார். எப்போன்னு பார்த்தா பதினஞ்சு மத்தியானத்துலேருந்து பதினாறு பதினேழு வரைக்கும் இருப்பார். ஸோ அந்த டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் இருப்பார். குரு பார்வையில் இருந்தாலும் திரிகோணத்துல சந்திரன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், சனி, புதன் இத்தனை கிரகங்கள் மாட்டுது. இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது ரொம்ப முக்கியமா நிறைய தீ விபத்துக்கள், பூகம்பங்கள், அசம்பாவிதங்கள் இதெல்லாமே பல இடங்கள் இருந்தாலும் ஒரு சில இடங்கள் நிறைய மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒரு சைக்ளோன், காற்று அழுத்த தாழ்வு மண்டலம், அது உருவாகி வச்சு செய்யும். அதுவும் கோயம்புத்தூர் ஏரியாலாம் வாஷ் அவுட் பண்ணும். அந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த கொங்கு பெல்ட் எல்லாம் பயங்கரமா அடி வாங்கும், பார்த்துக்கணும். அடுத்தது இந்த லாஸ்ட் ரெண்டு நாள் வந்து சந்திரன் பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். திரிகோணத்துல சூரியன் இருக்கிறது பெரிய ஏற்றம். என்னன்னா இதுல பெருசா நமக்கு நெகட்டிவ் அப்படின்னு சொன்னோம்னா சனி பார்வை மட்டும்தான் சந்திரன். ஒரே சனி பார்வை மட்டும் இருந்தா கூட பெருசா பாதிக்காது. சனி இன் ஜென்ரல் is bad. ஆனா அந்த பெரிய பார்வை பலத்துல நமக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குதா, இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் வந்து கொடுக்குமா அப்படின்னு கேட்டா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. இது மட்டும்தான் ட்ரபிள் கொடுக்கும், வேற ஒன்றும் பெருசா இருக்கும். ஸோ இந்த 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 வாரத்துல எந்தெந்த ராசிகளுக்கு டாப் கிளாஸ் தொண்ணூறு சதவீதம் நைன்டி மார்க்ஸ் வாங்கக்கூடிய ராசிகள் அல்லது லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அதுல நம்பர் ஒன் வந்து கும்பம், ரெண்டாவது மிதுனம், மூன்றாவது துலாம். யாருக்கெல்லாம் ஒரு seventy five to eighty five வரைக்கும் வரும் அப்படின்னு பார்த்தா விருச்சிகம். விருச்சிகம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த ராசிகள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாதான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து மீனம், கண்டிப்பாக கடகம், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு தான் போகணும். இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆகும். ஸோ மற்ற ராசிகள்லாம், அதுவும் மெயினாக தனுசு, மேஷம் இவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல. சிம்மம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனியில் நாலு கிரகத்துடைய காம்பினேஷன் ஓடின்னு இருக்கு. இன்ஃபேக்ட் நிம்மதி இருக்காத ஒரு சுச்சுவேஷன் தான் ஓடும், பார்த்துக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் முதல் இரண்டு நாட்கள் பல விதங்கள்ல உங்களுக்கு மற்றவர்களால பிரச்சனை வரலாம். ஆனா நீங்க எப்படியா நின்று அதை ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா உங்ககிட்ட வீரியம் ஜாஸ்தியா இருக்கும். இன்ஃபேக்ட் உங்களோட உங்க மனைவி அல்லது கணவருக்கு தான் ப்ரெஷர் ஜாஸ்தி. அது என்ன பண்ணும்னா, அது குரூர பார்வையா இருக்கிறதுனால ஆதிக்க மனப்பான்மையை அதிகரிக்க வைக்கும். யாருன்னா மேஷ ராசியில ஒரு ஒய்ஃப் இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமா டாமினேட் பண்ணுவார், நிறைய பிரச்சனைக்கு உள்ளாவார். அதே மாதிரி இதே ஒய்ஃபா இருந்தாங்கன்னா, ஹஸ்பண்டா இருந்தாங்கன்னா ஒய்ஃபுக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கும், கோவம் வரும், கடுமையான கோவம் வரும், டென்ஷன் ஆக்குவாங்க. காலபுருஷனுக்கு ஏழாம் வீடா இருக்கிறதுனால அந்த டென்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு எடுத்துட்டு போறீங்களோ அவ்வளோ நல்லது. ஸோ இது ஒன்று தான் வந்து நெகட்டிவ். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் பரவாயில்லன்னு சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலும் திரிகோணத்துல இருக்கறனால ஹெல்த் இஷ்யூஸ் தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அந்த லாஸ்ட் ரெண்டு நாள் வந்து சூப்பராக இருக்கும், அருமையா இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துல சந்திரன், திரிகோணத்துல சூ- சூரியன், இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது ரொம்ப முக்கியமான பயணங்கள், தெய்வ அனுகிரகம் எல்லாமே நீங்க நினைச்சது நடக்கிறதுங்கிற மாதிரி லாஸ்ட் ரெண்டு மூணு நாள் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் தான் கொஞ்சம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். என்ன பண்ணலாம்? பிரத்யங்கராதேவி வழிபாடு பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். சந்தோஷம் எழுபத்தி ஐந்து, பொருளாதாரம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பகை உணர்வுகள் முதல் இரண்டு நாட்கள் பயங்கரமா இருக்கும். சண்டை, சச்சரவு, பகை, தேவையில்லாத விஷயம், அதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். மூத்த பெண்கள் கிட்ட பேசும் பொழுதும் சரி, கூட யாரா இருக்காங்கன்னா அவங்க கிட்ட பேசும் பொழுதும் பகை உணர்வுகள், வேலை பயங்கர சிரமம், கடன் பயங்கர தொல்லை, ஹெல்த் பயங்கர டிஸ்டர்ப் பண்றது, இந்த மாதிரிலாம் கிடைக்கும் ஒரு மனுஷன் ரெண்டு மூணு நாள். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நாள்ல வந்து பெருசா பாதிப்புலாம் ஒன்றும் இருக்காது. இன்ஃபேக்ட் நல்லா இருக்கும், இந்த சந்தோஷமாவே இருப்பீங்கன்னு சொல்லலாம். லாஸ்ட் ரெண்டு நாள் லாஸ்ட் ரெண்டு நாள் தான் வந்து தேவையில்லாத கவலைகள் கொடுத்துட்டு இருந்தாலும் ஓரளவுக்கு மேனேஜபிள் லெவலில் இருக்கும். அதாவது திடீர் பயணங்கள், திடீரென்று ஒரு கோவிலுக்கு போறது, திடீர்னு ஒரு பயணம் பண்றது, திடீர்னு யாரோ ஒருத்தர் நம்மள வந்து கூட்டின்னு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஸோ இன் ஜென்ரல் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் இரண்டு நாட்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரசியல்ல நீங்க மாட்டிப்பீங்க. ரெண்டாவது, உங்க பசங்க மேல பயங்கர ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி பசங்களால உங்களுக்கு நிறைய டென்ஷன், ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் தள்ளி போய் நடக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பொதுவாக நடந்துட்டு இருக்கும். குடுக்கல் வாங்கல் இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் சிக்கல்களாக இருக்கும். வர வேண்டிய பணமே சண்டை போட்டால் தான் நடக்குங்கிற மாதிரி இருக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் மெயினாக ஜுரம் மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பணம் வரும், சந்தோஷம் இருக்கும், தொட்டு இருக்கும், நம்ம சொன்னால் கௌரவம் கிடைக்கும். அந்த மாதிரி ரெண்டு மூணு நாள் அடுத்தது நல்லா இருக்கு. லாஸ்ட் ரெண்டு நாள் ஸோ அதில் என்னன்னா நேரடியாக வந்து சனியுடைய பார்வை இருக்கிறதுனால நம்ம ஒன்று சொன்னால் ஒய்ஃப் ஒன்று சொல்லுவாங்க, கணவர் ஒன்று சொல்லுவார், இல்லை அவங்க பார்ட்னர்ஷிப்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், மற்றவர்கள் மூலியமாக சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஆனால் என்னன்னா இந்த டைமில் வந்து சிம்பிள் சொல்யூஷன் தான். அதாவது லெமன் ஜூஸ் வந்து பண்ணி யாருக்காவது கொடுத்துட்டீங்கன்னா, தானம் பண்ணிட்டீங்கன்னா பெரிய ஒரு பாதிப்பு, நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வராமல் இருக்கும். அதனால கண்டிப்பாக பெரிய ஒரு பிரச்சனை, சங்கடம் இந்த மாதிரி வராமல் நம்ம காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு டைம். ஸோ பேசிக்கலாக மிதுனத்துக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். சந்தோஷம்னா செவன்டி ஃபைவ், பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது முதல் ரெண்டு நாள் வந்து கண்டிப்பா கோபம், தேவையில்லாத ப்ரெஷரு, டென்ஷனு, அவமானம் இது எல்லாம் இருக்கும். கண்டிப்பா இது எல்லாமே இருக்கும். ஆனா எந்த விஷயத்த நம்ம எடுக்கிறோம், எந்த விஷயத்த நம்ம செய்யறோங்கிறதுல ரொம்ப தெளிவா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். இன்னொன்று, அம்மா மூலியமா ப்ரெஷர், வீட்டில் பெரியவங்க மூலியமா ப்ரெஷர், அவசியம் இல்லாம தொந்தரவு, இது எல்லாமே இருக்கும். ஆனா நீங்க மேனேஜ் பண்ணுவீங்க, தைரியமா இருக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் இருக்குல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ரொம்ப முக்கியமான ஒரு டைம்னு சொல்லலாம். இதுல என்னன்னா தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத டென்ஷன், அவமானம், சிக்கல்கள், இதுல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. ஆனா மனசு ஏதோ ஒன்று சரியில்லைங்கிற மாதிரி ஓடிட்டே இருக்கும். வீட்டில் பெரியவங்க ஹெல்த், பேரண்ட்ஸோட ஹெல்த்து, குழந்தைங்களோட ஹெல்த்து, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்கும். அதனால பொதுவாகவே என்னன்னா எந்த விஷயத்தையுமே நம்ம பார்த்துட்டு செயல்படுத்துவது நல்லது. எதுவுமே கோவமா எடுத்து அப்படி பண்றோம் இப்படி பண்றோம் இந்த மாதிரிலாம் இல்லாம ஹேண்டில் பண்றது கரெக்டாக ஹேண்டில் பண்ணா போதும், பெரிய சக்சஸ் கொடுக்கும். இன்ஃபேக்ட் சந்தோஷமே லாஸ்ட் ரெண்டு நாள் தான் நல்லா இருக்கும்னே சொல்லலாம். அதனால எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் லாஸ்ட் ரெண்டு நாள்ல முடிஞ்சிடும், பயப்பட வேண்டியதில்லை. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் மூணு நாள் மனசு பயங்கர கோபம், தேவையில்லாத டென்ஷன், எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இருக்காது. நம்ம என்ன நினைக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆகிடும். எந்த விஷயத்தையுமே பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது சக்ஸஸ் கொடுக்கும். எந்த காரியத்தையுமே அவசரப்பட்டு நம்ம செய்யாம கொஞ்சம் பொறுமையா செஞ்சோம்னா பெரிய ஏற்றம் கொடுக்கும், பெரிய சக்சஸ் கொடுக்கும். ஆனா தைரியம் வந்து அபார தைரியம், யாரோ ஒருத்தர் சப்போர்ட், இது எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த ரெண்டு நாட்கள் இருக்குல்ல, அதுல தான் வந்து பெரிய ஒரு பண வரவு, ஒரு நம்பிக்கை, ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவருவது, இதெல்லாம் கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் வரக்கூடிய லாஸ்ட் ரெண்டு நாளும் சூப்பரா இருக்கும். ஏன்னா சூரியனுடைய பார்வை இருக்கிறனால வீரியம் ஜாஸ்தியா இருக்கும். நம்மளால செய்ய முடியாதுங்கிற கான்செப்டே இருக்காது. கண்டிப்பா ஜெயிக்க முடியும், செய்ய முடியுங்கிற எண்ணம். அது நம்ம கூட இருக்கிறவங்கனால நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்போம்ல, அதுக்கான பிராயச்சித்தம் பரிகாரம் கண்டிப்பா கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, சரி சமமாக எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கு. நல்லா இருப்பீங்க. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல பயங்கர சண்டை சச்சரவு பிரச்சனைகள் முதல் இரண்டு மூன்று நாட்கள் இருக்கும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்திலையும் கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வந்து மோர் ஆர்லெஸ் நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். பெரிய பாதிப்புகள்னு சொல்ல முடியாது, நல்லாவே இருக்கும். எந்த விஷயத்தையுமே உங்களால செயல்திறன் நல்லா இருக்கும், செயல்படுத்தக்கூடிய வலிமை பிறக்கும். அண்ணன் தம்பி கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். குடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஃபோர்ஸோட பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ரெண்டு நாள் இருக்குல்ல, அந்த டைம்ல தான் சுய ஒழுக்கத்துல கவனமா இருக்கணும். எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது தேவை, எது தேவையில்லைன்னு நீங்க தான் வந்து பார்த்துக்கணும். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பிரச்சனை பண்ணிக்கூடாது. மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் சொல்றது எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஓ பெருந்தேவி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபுல் ஃபோர்ஸாக இருப்பீங்க. எக்ஸ்ட்ரீம் ஃபோர்ஸ், உடம்பு ஹீட் ஆகிறது. மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்தீங்கன்னா உடம்பு கும்மு கும்முன்னு ஹீட் ஆகும். அதனால கொஞ்சம் சரி சமமாக அப்பப்போ தர்பூசணி, அப்புறம் ஏதாவது இளநீ இதெல்லாம் எடுத்துக்கொள்வது நல்லது. இன்ஃபேக்ட் இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம், சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா மெயின் விஷயமே பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் பார்வை இருக்கும் பொழுது தான் ஒரு ஒரு விஷயம் நமக்கு ஒரு ஃபோர்ஸோட நடந்து முடியும். என்ன விஷயமா இருந்தாலும் நம்மளால பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். ஸோ இந்த டைம் பீரியட்ல நம்மளால முடியாது, இது ஆகாதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம நினைச்சோன்னா போதும் நடந்துரும். அந்த அளவுக்கு பெரிய ஒரு வெற்றியும் பெரிய மேன்மையும் கொடுக்கும்.
பண வரவுகளும் கண்டிப்பா திருப்தியை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமானதே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண வரவுகள், குடும்பம், அதுல வந்து ஒரு நல்ல ஏற்றம், செழிப்பு எல்லாமே நடக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும் பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் பயங்கரமான சக்சஸ், அபாரமான மேன்மை, எல்லாத்துலேயுமே திறமையா நின்று ஒரு காரியத்தை சாதிக்கிறதுங்கிற மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. சந்தோஷம் வந்து எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு ஹெல்த்து தான் படுத்தும். நிறைய அலைச்சல், டென்ஷனு, கோவம், சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் சண்டை போடுறது, இந்த மாதிரிலாம் விசித்திரமான பிரச்சனைகள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் லக்னத்துக்கு உருவ பார்வை இருக்கறனால உங்களுக்கு நல்லா நடக்கும். ஆனால் வீட்டில் பெரியவங்களுடைய விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல மாற்றங்கள், வண்டி வாகனங்கள்ல பிரச்சனைகள், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட் ரெண்டு நாள் இருக்குல்ல, அதுதான் இருக்கிறதுலே டாப் கிளாஸ். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். அசாத்தியமான வெற்றி, பெரியவங்களுடைய சந்தோஷம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், அதே மாதிரி மேலதிகாரிகளுடைய நல்ல ஒரு இணக்கம், தேவையான விஷயங்கள் நடப்பது, எங்கிருந்தாலும் வர வேண்டிய பணம் வந்தால் தாராளமாக வர்றதுங்கிற மாதிரி ரொம்ப ஒரு சாதகமான நிலைகள் தான் போகும். அதனால பெரிய சக்சஸ், மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா சண்டை, நண்பர்களோட தேவையில்லாம ப்ரெஷர், டென்ஷன், அவமானம், ஏதாவது சின்ன சின்ன தகராறுகள் இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து விரயங்கள் கொஞ்சம் நிறைய ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுப விரயங்களா இருக்கும். குரு பார்வை இருக்கனால சுப விரயங்களா இருக்கும். ஏதாவது வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இதுக்கு ஏதாவது செலவு பண்றது, பிரயாணங்களுக்கான செலவு, இதெல்லாம் இருக்கும். அதை மட்டும் தான் நீங்க பார்த்துக்கணும். மற்றபடி பெருசா நெகட்டிவ் சரியில்லைன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் எப்போ உங்களுடைய லக்னம் ராசியிலேயே இருக்காரோ அப்போ நம்ம நடக்கக்கூடிய விஷயங்களாட்டம், செயல்படுத்தக்கூடிய விஷயங்களாட்டம் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக செயல்படுத்தணும், அவசரப்படக்கூடாது. ரெண்டாவது திரிகோணத்துல சூரியன்லாம் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஹெல்த்லாம் பார்த்துக்கணும், பொறுமையாக இருந்து செயல்படுத்தணும். எந்த விஷயத்துலையுமே அவசரத்தன்மை இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போறோம், உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே நடக்கும். ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். விஸ்வாவசு ஆண்டு உங்களுக்கு நல்லா இருக்கப்படுது. அதனுடைய டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் இந்த வாரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. மெயினாக ஸ்ரீராமனை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் பயங்கர டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். ஒரு வேலையை செய்யறதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஆனால் முடிச்சிருவீங்க, ஒரு ஃபோர்ஸோட முடிப்பீங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலியமா, பெரியவங்க மூலியமா, மூத்தவங்க மூலியமா, நம்பிக்கையான நபர்கள் மூலியமா ஒரு பெரிய ஒரு ஆதரவு, சப்போர்ட்டு, பணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். ஒரு சில பேர் கிஃப்ட் கூட வரும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் விரயஸ்தானத்துல சந்திரன் உட்காரும் பொழுது நம்ம லைஃப்ல என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பட்டைய கலப்போம். ரொம்ப அபாரமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ நீங்க அது நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்கும். அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதுலேயும் ரொம்ப முக்கியமா இடையூறுகள் எது இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாஸ்ட் ரெண்டு நாள் சூப்பரா இருக்கும், அபாரமா இருக்கும். உண்மை அதுதான். முதல் ரெண்டு நாளுமே டாப் கிளாஸா இருக்கும். என்ன நல்லா இருக்கும்னு கேட்டா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். தடை இருக்காது. வாழ்க்கையில தடை இல்லை என்றாலே சூப்பரா இருக்கும்ல. அதுதான் இப்ப நடக்க போறது. அந்த சென்டர்ல ரெண்டு நாள் மட்டும்தான் சின்ன சின்ன தகவல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இடையூறுகள் கொடுக்கும். ஆனா மேனேஜ் பண்ணிட முடியும். அதனால பெருசா வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஒன்றும் சொல்ற மாதிரி சங்கடப்படுத்துற மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்க என்ன நினைச்சாலும் அது நல்லபடியா நடக்கும். அபாரமான மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபது எழுபது சதவீதம் நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடுத்த ரெண்டு மாசம் கொஞ்சம் அமைதியா தான் இருக்கணும். ஆனா சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாம் சேர்ந்துருக்கு. சூரியன் கிளம்பிட்டார் வெளியே. அதனால உங்களுடைய நாக்குல வீச்சு ஜாஸ்தியா இருக்கும். அதனாலேயே எதிரி நிறைய உருவாவாங்க. பார்த்துக்கணும். குடும்பத்திலேயே சண்டைகள் வரும். தேவையில்லாம நம்ம சொல்றதா மற்றவன் செய்யணுங்கிற மாதிரி இருப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். Every one cannot handle. ரெண்டாவது, அஷ்டமத்துல போய் சந்திரன் உட்காந்துருக்காரு. அஷ்டமத்துல சந்திரன் போய் உட்காரும் பொழுது நம்ம ஹெல்த் பார்த்துக்கணும், வெல்த் பார்த்துக்கணும், மறதி அதிகம் இருக்கும். அதெல்லாம் தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். இன்னொன்று சூரியன் செவ்வாய் பார்வை வேற இருக்கு. அதனால மறைமுகமான சில பிரச்சனைகளும் வந்து சேரும். பிபி ஏறும், அது பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் டாப் கிளாஸாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆனால் மனசு மட்டும் ரொம்ப டவுனாக இருக்கிற மாதிரி, டிப்ரெஷன் போகிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு வந்துட்டு போகும். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு பண்ணணும். நீங்கள் சுப்பிரமணியரை வழிபாடு செய்யும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்னொன்று லாஸ்ட் ரெண்டு நாள் இருக்குல்ல, அதுவுமே நல்லா இருக்கும். லாஸ்ட் ரெண்டு நாளும் நம்ம முதல் ரெண்டு நாள் மட்டும்தான் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற நாலு அஞ்சு நாள் வந்து நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ, எப்படி செய்யணும்னு விரும்புறீங்களோ அது எல்லாமே சூப்பராக நடக்கும். ஸோ இந்த ஒரு விஸ்வாவசு ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதுவும் இந்த முதல் நாள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட seventy five seventy five percent சூப்பராக இருக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ஸோ இந்த ஒரு வாரம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணுகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.